ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. ஓ தாயாக தந்தை மாறும் புது காவியம். ஓ இவன் வரைந்த கிறுக்கலில் இவளோ உயிரோவியம். இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திடத் தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு.
வணக்கம். நாங்கள் மதுரை பழங்காநத்தம் பகுதி இருந்து பேசுகிறோம். ஐயா ராமசாமி ஐயா அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எங்கள் பகுதிகளுக்கு நீங்கள் அன்னதானம் வழங்கியதற்கு நன்றி. நாங்கள் அவர்களுடைய ஆத்மா சாந்தியை மக் இறைவனை மனதார நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த அன்னதானத்தை வழங்கிய வழங்கிய குடும்பத்தாருங்களுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் என்ன சொல்லணும், நினைவு நாளை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இந்த அன்னதானம் வழங்கிய செல்வராணி அம்மா அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தார் மகன், மருமகள், மகள்கள், பேரன், பேத்தி அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கு நாங்கள் அவனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி வழங்கி.
வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. முன்னம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே. மழை நின்று போனால் என்ன?
மரம் தூறுதே. வயதால் வளர்ந்தும் இவன் பிள்ளையே, பிள்ளை போல் இருந்தும் இவள் அன்னையே. இது போல் ஆனந்தம் வேறில்லையே. இருமனம் ஒன்று சேர்ந்து இங்கே மௌனத்தில் பேசுதே. ஒரு நொடி போதும் போதும் என்று ஓர் குரல் கேட்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. கண்ணாடிக்கு பின்பம் அதை இவள் காட்டினாள். கேட்காத ஓர் பாடல் அதில் இசை மீட்டினாள். அடடா தெய்வம் இங்கே வரமானதே, அழகாய் வீட்டில் விளையாடுதே. அன்பின் விதை இங்கே மரமானதே. கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு.
தெய்வத்திரு .இராமசாமி அவர்களின் நினைவு நாளை முன்னி இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எங்களுக்கு இந்த அன்னதானம் வழங்கிய செல்வராணி அவர்களுக்கும் அவர்களது பிள்ளைகள் மற்றும் மருமகன், மருமகள், அவங்க பேத்திங்க எல்லாருக்குமே எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இந்த இந்த சாப்பாடு போட்டனால நாங்கள் எல்லாருமே இந்த ப எங்கள் பக பழங்காநத்தம் பகுதி மக்கள் வந்து வந்து சாப்பிட்ருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து போயிருக்காங்க. அந்த ராமசாமி அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எங்கள் பழங்காநத்தம் ம பகுதி மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.